வணக்கம், big topic with Karthick Maayakumar. வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் இருக்கார்ல, இவரை பற்றி அடிக்கடி ஒரு விஷயத்தை செய்தியாக வெளியிட்டு இருப்பாங்க. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, படு மோசமாக இருக்கு, 2-3 நாள் செத்துற போறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி சினாரியோ இப்போ நடந்துகிட்டு இருக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை டார்கெட் பண்ணி. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பித்த கான்ஃப்ளிக்ட் தான் யுக்ரைன் வார். இந்த கான்ஃப்ளிக்ட் நடந்துகிட்டே இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இது ஏற்படுத்துகிற பின் விளைவுகள் இருக்குல்ல, இது எத்தனை பேர் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ சத்தம் இல்லாமல் ஒரு வார் போயிட்டு இருக்குன்னா பல பேரும் முணுமுணுப்பீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி பல நெகட்டிவான ஃபேக்டர்ஸ் எதிரொலிச்சிட்டே வந்துட்டு இருக்கு. மொதல் ஃபேக்டரை பற்றி சொல்லணும்னா, உலக பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையே இல்லை. இப்போ அதுதான் உண்மையே. அதுலேயும் கரன்சி வார் ஒன்று போயிட்டு இருக்கு. எத்தனை பேர் கவனிச்சிங்க? அதாவது சர்வதேச சந்தையில் எந்த ஒரு பொருள் சார்ந்த வணிகமாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவோட டாலர் இருக்குல்ல, இதை வச்சு மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும்னு ஒரு எழுதப்படாத விதியை கொண்டு வந்தாங்க. இந்த விதியை மாற்றணுன்ட்டு தான் ரஷ்யா அதிபர் vladimir putin ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. லோக்கல் கரன்சி மெக்கானிசத்தை நான் கொண்டு வரேன். அதாவது உங்கள் நாட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் ருபீஸை பயன்படுத்துறீங்களா, இதை வச்சு நீங்கள் எங்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். நாங்களும் ரூபலை பயன்படுத்துவோம். அதாவது ரஷ்யாவோட அதிகாரப்பூர்வ கரன்சி இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் ரூபல்னு சொல்லுவாங்க, இதை பயன்படுத்துவோம். இப்படி ரெண்டு நாடுகளுக்கு இடையில என்ன கரன்சி இருக்கோ அதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம், டாலரை உள்ள விட வேணாம் அப்படின்னு அவர் ஒரு ஐடியாவை உள்ள கொண்டு வந்தார். எதுக்குமே கோபப்படாத அமெரிக்கா இதுக்கு செமையா கோபப்பட்டுச்சு. எங்களோட அஸ்திவாரத்தை அசைக்க பாக்குறீங்களா புட்டின்னு பயங்கரமா வரைஞ்சு கட்டிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இது மாதிரி உலக பொருளாதாரத்துல ஸ்திரத்தன்மையே இல்லைன்றது இப்ப நிரூபணம் ஆயிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயம் மூலமா. ரெண்டாவது, இந்த ஏழ்மை நாடுகள் இருக்குல்ல, அங்க இருக்க மக்கள்லாம் ஏற்கனவே 60% பசி பட்டினியால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற ரஷ்யா யுக்ரைன்ல இருந்து இந்த நிறைய உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியாகாத சூழல் கிரியேட் ஆகவே அந்த நாடுகளில் இருக்க மக்கள் இன்னும் பட்டினி சாவா ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதிகமாக. 60% முன்னாடி ரேஷியோ இப்போ அதிகமாக போய்கிட்டு இருக்கு. மூணாவது விஷயம், நிறைய தானியங்கள் அழுகிடுச்சு, இப்போ அழுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா யுக்ரைன்ல இருக்க கிடங்குகளில் வைக்கப்பட்டிருக்க தானியங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாதான் உணவு பஞ்சம் அப்படின்ற ஒன்று ஒழியும். ஆனால் இப்போ அதுக்கான ஏற்ற சூழலும் பெருசாக இல்லை. ஒரு 3 நாள் ஷிப்மெண்ட் நடக்குது, அதுக்கப்புறம் திடீர்னு ஸ்டாப் பண்ணுறாங்க, திடீர்னு பேச்சுவார்த்தை நடக்குது, திருப்பி ஒரு வாரம் கழிச்சு ஷிப்மெண்ட், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு இடைப்பட்ட காலத்திலேயே நிறைய தானியங்கள் அழுகிக்கிட்டு இருக்காங்க. நாலாவது விஷயம், சர்வதேச அரசியல குழப்பங்கள் உச்சத்தை எட்டி இருக்கு. அதாவது மேற்குலக நாடுகள் எல்லாமே யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ண நிலைப்பாட்டில் இருந்தாலும் ஆசிய நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் எடுத்திருக்கு. அதுல ஒரு சில நாடுகள் நடுநிலைத்தன்மையை வகிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த விவகாரம் பெருசா போக போக ரஷ்யாவுக்கு எந்தெந்த நாடுகளை உதவி பண்ணிட்டு இருக்கோ அந்த நாடுகள் மூலியம் பொருளாதார தடைகளை கொண்டு வர்றதுல மேற்குலக நாடுகள் தீவிரமா இருந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா பெலாரஸ்.
அது பகிரங்கமாக அறிவிச்சிடுச்சு, நாங்கள் இந்த குறிப்பிட்ட வாரில் ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட்டு, ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டினோட ரைட்டான நாங்கள் தான் இருப்போன்ற மாதிரி பெலாரஸோட அதிபர் அலெக்சாண்டர் லூகேஷனுக்கு ஆல்ரெடி அறிவிச்சுட்டு போய்கிட்டு இருக்காரு. இதனாலே கடுப்பான மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எவ்வளோ பொருளாதார தடைகளை கொண்டு வராங்களோ அதுக்கு இணையாக பெலாரஸ் மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பார்வை இப்போ ஆசிய பக்கமும் திரும்பி இருக்கு. ஏற்கனவே சைனா வார்ன் பண்ணிட்டாங்க, இது போல ரஷ்யாவுக்கு எந்த ஆயுதங்களும் கொடுத்து நீங்கள் உதவக்கூடாதுன்னு. சைனாவும் விளக்கத்தை கொடுத்துட்டு தான் இருக்காங்க, நாங்கள் அது போல கொடுக்கலங்க, நாங்கள் நியூட்ரலாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு. இந்தியா பக்கம் மேற்குலக நாடுகள் பெருசாக திரும்பல, ஆனால் திரும்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சூழல்களால தான் சர்வதேச அரசியலில் குழப்பம் எட்டிக்கிட்டு இருக்கு, எந்த நாட்டை எந்த நாடு எப்போ பகச்சுக்கும் தெரியாம. ஐந்தாவது விஷயம், மூன்றாம் உலக போருன்ற ஒன்று ஏற்படுது அப்படின்னா அதுக்கு அச்சாரம் இடப்பட்ட பகுதியாக யுக்ரைன் களம் தான் இருக்கும். அதாவது யுக்ரைன் வாரம் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்க வருது எல்லாருமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இன்னும் நடக்கல. ஆறாவது காரணம், இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு அதிகப்படியான எதிரிகள் உருவானது இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட்டுக்கு அப்புறம் தான், யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்டுக்கு அப்புறம் தான். அவ்வளோ மக்கள் யுக்ரைனை விட்டு வெளியேறி மற்ற நாடுகளில் தஞ்சம் கோரிக்கிட்டு இருக்காங்க, புகலிட தஞ்ச கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஏதிலிகளா. இந்த கொடுமலை நடக்குன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இல்லை ஏழாவது மிக முக்கியமான விஷயம், உலக நாடுகள் கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, பொருட்கள் வளம் இருக்கோ இல்லையோ, ஆனால் யுக்ரைனுக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. சொந்த நாட்டு மக்கள் தேவைக்கு போக மற்ற பொருட்களையும் பணத்தையும் வெளிநாடுகளுக்கு கொடுக்கறது வேற. ஆனா ஒரு நாட்டுக்கு பிரச்சனைனா ஐநா உறுப்பு நாடுகள் எல்லாமே உதவி பண்ணணும் அப்படின்ற ஷரத்து ஒன்று இருக்கு பாருங்க. அதை பேஸ் பண்ணியே ஒரு நாடுகிட்ட காசு இருக்கோ இல்லையோ, ஆனால் யுக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இப்போ பூம் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கம்மியாக இருந்துச்சு, இப்போ எல்லாமே பூம் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு வார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. சரிப்பா, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்க அந்த யுக்ரைன் வாரை எப்படி முடிவுக்கு கொண்டு வரதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த முடிவு ஒரே ஒரு மனுஷன் எடுத்தால் மட்டும் தாங்க உண்டு. உலகமே பார்த்து இப்போ மிரண்டுகிட்டு இருக்கு பாருங்க. ரஷ்யாவோட அதிபர் vladimir putin அவர் கையில தான் இருக்கு. ரெண்டே வழி தான் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர. ஒன்று, விளாடிமிர் புட்டினே போர் நிறுத்தத்தை அறிவிக்கணும். அதுவும் தற்காலிக நிறுத்தம் இல்லை, போர் நிறைவடைஞ்சிச்சு அப்படின்ற அறிவிப்பை வெளியிடணும். அப்படி இல்லையா, ரெண்டாவது, தலைமையில் யார் இருக்காங்களோ அவங்க அங்கே இல்லாமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த செஸ் விளையாடி இருக்கீங்களே, ராஜாவை காலி பண்ணிட்டா மேட்ச் முடிஞ்சிருச்சு, ஆப்போசிட்ல இருக்கவன் ஜெயிச்சான்னு அர்த்தம். அதுதான் இங்கேயும். இங்கே ராஜாவா அமர்ந்திருக்கிறது vladimir putin. இந்த மனுஷன் ஒன்று மனசு மாறணும், இல்லைனா மறையணும். இந்த ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒரே வழி. இந்த ரெண்டு வழிகளில் மொதல் வழிக்கு இப்போதைக்கு வாய்ப்பே இல்லை, அது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா vladimir putin இன்னும் என்னோட இலக்கு நிறைய இருக்கு யுக்ரைன்ல, அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் போர் நிறைவுன்ற விஷயத்தை அறிவிப்புன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப மேற்குலக நாடுகளோட ஊடகங்களும் பத்திரிகைகளும் இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்க மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஏற்பட்டிருக்குங்க. அதான் ரெண்டாவது வழியான vladimir putin மறைவு, இல்லைன்னா உடல்நலம் பயங்கரமா மோசமாயிட்டு இருக்கிறது, இது போல செய்திகளை பயங்கரமா வெளியிடுறது. இது ஆக்சுவலாக இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல கடந்த வருஷம் பிப்ரவரி 24ஆம் தேதி, அதுக்கப்புறம் சில நாட்கள்லேயே ஒரு செய்தி வெளியே வர ஆரம்பிச்சது. கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. இது போல விளாடிமிர் புட்டினோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, அவருக்கு இந்த நோய் அந்த நோயின்னு நிறைய செய்திகளாக வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா 4-5 வாட்டி தொடர்ந்து விளக்கங்களை கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஓஞ்சு போயிட்டாங்க. ஏப்பா இது போல வதந்தியை பரப்பிட்டே இருப்பீங்க, சும்மா விளக்கமாக கொடுத்துட்டு இருக்க முடியும், எங்க தலைவர் நல்லதா இருக்காருன்னு கிரெம்ளின் மாளிகை அதிகாரப்பூர்வமாக சொல்லுச்சு. ஆனா இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு, கிரெம்லின் மாளிகை திரும்ப விளக்கம் அளிக்க வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி 2-3 சேனல்ஸ் மட்டுமே கவர் பண்ணிட்டு இருந்த அந்த நியூஸை ஒட்டு மொத்தமாக மேற்குலக ஊடகங்கள் எல்லாமே ஒரு அணியில திரண்டு கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. vladimir putin அவர்களுக்கு திரும்ப உடல்நிலை மோசமாக இருக்கு அப்படின்ற செய்தி தான். ஒரு செய்தி வெளியே வருதுன்னா சோர்ஸ் இல்லாமல் வெளியே வர வாய்ப்பே இல்லைல்ல. அப்படி ஒன்று வெளியே வந்தால் கண்டிப்பாக 100% பொய் செய்தியாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த வகையில் இந்த ஒரு விஷயத்தில் சோர்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகிராம் சேனலுங்க. அந்த சேனல் பேர் த ஜெனரல் SVR. இந்த சேனலில் விளாடிமிர் புட்டினோட ஹெல்த் அப்டேட்னு சொல்லிட்டு புல்லட்டின் வடிவில் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சப்ப அப்டேட்ஸை வெளியிட ஆரம்பிச்சவங்க அதுக்கப்புறம் அப்படியே புட்டினோட ஹெல்த் சம்பந்தமான அப்டேட்ஸை தொடர்ந்து வெளியிட ஆரம்பிச்சாங்க. இந்த அக்கௌண்ட் யாருது அப்படின்னு பல பேரும் தேடினாங்க. ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. யாரோட அக்கௌண்ட்டுன்னு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. ஆனால் பெரும்பாலான தரப்பினர் ஒரு பேரை முன் வச்சாங்க, விக்டர் மிகைலோவிச். இவரோட அக்கௌண்ட்டை தான் கண்டிப்பாக அது இருக்குன்ற சந்தேகத்தை இப்போ வரைக்கும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உறுதிப்படுத்தப்படலை. ஸோ யார் இந்த அக்கௌண்ட்டுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு சத்தியமாக தெரியலங்க இது வரைக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் கிளைம் பண்ணுறாரு. கிரெம்லின் மாளிகைக்குள்ளே என்னென்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த மாளிகைக்குள்ளே இருக்க ஒரு சில நபர்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னோட சோர்ஸ் அவங்க தான். அந்த சோர்சஸை பேஸாக வச்சு தான் நான் ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் தான் vladimir putinோட தற்போதைய அப்டேட்டுன்னு ஒரு சில அப்டேட்ஸை கொடுத்துருக்காரு. இப்போ மேற்குலக நாடுகளோட ஊடகங்கள் இந்த அப்டேட்ஸை எடுத்ததை அப்படியே செய்தியாக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் இருக்கே அப்படி இருக்கு. குறிப்பாக vladimir putinோட ரசிகர்கள் இருப்பீங்களா, உங்களுக்கு இடியை இறக்குற மாதிரி தான் ஒவ்வொரு அப்டேட்டும் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த அப்டேட்ஸை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சில மாதங்களுக்கு முன்னாடியே vladimir putin அவர்களுக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறம் அவர் குணம் அடைஞ்சிட்டாரு, நடமாட ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் திரும்பவும் அவரோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஸோ கடந்த மார்ச் மாசத்துல இருந்து, இப்போ நம்ம ஏப்ரலில் இருக்கோம் பார்த்தீங்களா, போன மாதம் மார்ச்ல இருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு அந்த புல்லட்டின்ல சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் மருத்துவர்கள் சிகிச்சை கொடுக்க முன் வந்தாலும் vladimir putin ஒரு இடத்துல அமர்ந்திருக்க விரும்பல. இது அந்த புல்லட்டின்ல சொல்ற விஷயம். அவர் ஒரு இடத்துல அமர்ந்திருக்க விரும்பல, ஓய்வுல இருக்கவே விரும்பல. யுக்ரைன் போர்ல எப்படியாவது நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்ற தீவிரமான முனைப்பு மட்டும்தான் putin கிட்ட இருக்கு. ஆலோசனைகள் என்னதான் தொடர்ந்து அவருக்கு அரசு தரப்புல இருக்கவங்க வழங்கினாலும் அதை அவர் புறக்கணிக்கிறாரு. செல்ஃபா டிசைட் பண்ற விஷயத்தை மட்டும்தான் அவர் கடைபிடிச்சு கொண்டு போறாரே தவிர கூட இருக்கிறவங்க இந்த வார் சம்பந்தமா ஏதாவது நெகட்டிவா சொல்ல போனா அதை putin காது கொடுத்தே கேட்கறதுல சுயமா முடிவெடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அந்த முடிவெடுக்கிற திறன் இருக்குல்ல, அது குறைஞ்சு போயிட்டதாகவும் அதே டெலிகிராம் அக்கௌண்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிப்பான்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி போக போக சொல்றேன். இப்போதைக்கு vladimir putinோட உடல் இருக்கு பாருங்க, அது அந்த அளவுக்கு சோர்வு தன்மையை எட்டியிருக்கான். ரொம்ப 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 சோர்வு அடைஞ்சிருக்கான். அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டிருக்குன்ற விஷயத்தையும் கிளைம் பண்றாங்க. அவரோட பார்வை இருக்குல்ல, அது பயங்கரமா மங்கி இருக்கு. ஏஜ் ஆக ஆக ஒரு சில பிரச்சனைகள் வரல, அதுல பார்வை குறைபாடு ஒண்ணு. அந்த பிரச்சனையை putin இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் வெளியில வர்றப்ப கிளாஸ் அணியதை தவிர்த்துக்கிட்டு இருக்காருன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அவரோட நாக்குல சுவை உணர்வை இழந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் புதுசா கிளைம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு கொரோனாவோட அறிகுறிகள் மாதிரியே தென்படும். ஆனா கொரோனா சம்பந்தமா அந்த புல்லட்டின்ல எதுவுமே அவங்க சொல்லல. பட் vladimir putinோட உடல்நிலை இப்ப இப்படிதான் இருக்குன்னு இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு மேல போய் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க ஒரு சில விஷயங்களை.
Vladimir புட்டினோட உடம்புல இருக்க சில பகுதிகள் உணர்வை இழந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பாடி பார்ட்ஸ் எல்லாம் நீங்க என்னதான் பண்ணாலும் அந்த உணர்ச்சியே இருக்காது பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட விஷயம் ஒரு உடம்புல இப்போ நடந்துகிட்டு இருக்க சில பார்ட்ஸ்ல மட்டும். குறிப்பா vladimir புட்டினோட வலது கை இருக்குல்ல, இதுவும் வலது காலும் கிட்டத்தட்ட உணர்வை இழந்திருக்கு. இதை இப்போ வரைக்கும் கிரெம்லின் மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலன்னு அந்த டெலிகிராம் சேனலில் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் மேல விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிறகு அவர் எழுந்து நடக்கிறதுக்கே சில வாரங்கள் தேவைப்படலான்றாங்க. ஒரு சிட்டிங் பிரசிடென்ட், அதுவும் ரஷ்யா மாதிரியான பலம் வாய்ந்த ஒரு நாட்டோட அதிபர், அவரை பற்றி இவ்வளோ விஷயங்களை ஹெல்த் அப்டேட்ஸ்னு வெளியே தகவல்களை வந்து அதை நியூஸ் சேனல்ஸ் எடுத்து கேரி பண்ணுறாங்கன்னா விஷயத்தை எவ்வளோ பெருசாக மாத்துறாங்க யோசிச்சு பாருங்க. சரிப்பா, இதோட அந்த ஹெல்த் அப்டேட் முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, அது போகுது அவ்வளோ பெருசாக அவ்வளோ அப்டேட்ஸை கொடுத்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் தரப்படிச்சாங்க vladimir putin அவர்களுக்கு, முதலுதவின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் கொடுத்தாங்களாம். சில நாட்கள் வரைக்கும் புட்டினை ரெஸ்ட் எடுக்க சொல்லி அங்கே இருக்க மருத்துவர்களை பரிந்துரைக்கிறாங்களாம். ஆனால் புட்டின் தெளிவாக இருக்காராம், நான் இங்கேயே படுத்து கிடந்தா வேலை நடக்காது, நான் போய் தான் தீர்வேன்னு அவர் அடம் பிடிக்கிறதா அதில் சொல்லியிருக்காங்க. இந்த கவுன்சில் ஆஃப் டாக்டர்ஸ், ஒரு டாக்டர் கிடையாதுங்க, பல டாக்டர்கள் கொண்ட குழுவே 24/7 24 மணி நேரமும் vladimir புட்டினோட ஹெல்த்தை கவனிச்சுட்டே இருக்காங்க. சிகிச்சை தர டாக்டர்கள் இருக்காங்களே, அவங்களே பேனிக் ஆகுறாங்கன்னு அடுத்த குண்டத்துக்கு போட்டிருக்காங்க. அதில் மருத்துவர்கள் பேனிக்காக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தில் இருக்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தயங்குவாங்க, மற்ற டாக்டர்ஸாக அவங்க பரிந்துரைச்சிருவாங்க. ஏன்னா எமோஷனல் கனெக்ட் இருக்கும், அதனால ஆப்ரேஷன் தெளிவாக பண்ண முடியாதுன்ட்டு அந்த பயம் இருக்கும். அதனால தான் மற்ற டாக்டர் உள்ளே வருவாங்க. அப்பேற்பட்ட டாக்டர்ஸு புட்டினோட உடல்நிலையை பார்த்து பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு ஒரு உடல்நிலை மோசமாக இருக்குன்னு அந்த டெலிகிராம் சேனலை கிளைம் பண்ணி வச்சிருக்காங்க. ஓய்வு தான் எடுக்க மாட்டேன்னு சொன்னார் புட்டின், ஆனால் மருந்து மாத்திரைகளை அவர் ஒழுங்காக உட்கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. இதை கேர் பண்ணுறது கூட தனி நபர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே அவருக்கு பார்க்கின்சன் டிசீஸும் அண்ட் கேன்சரும் இருக்கு. ஸோ இதனால முடிவு அவர் என்னதான் எடுத்தாலும் முன்ன மாதிரி அவரால் போல்டாக ஒரு முடிவை உடனே எடுக்க முடியல, கொஞ்சம் சிக்கல் நிலவரா மாதிரி இருக்குன்னு அதில் கிளைம் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களையும் செய்திகளை உங்களால் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கோம் சமீப காலமாக. சோ கால் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட இந்த ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், அதில் இந்த செய்தியை பெருசாக வலம் வர வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் சுற்றி நடந்துகிட்டு இருக்கு மக்களை உங்களை சுற்றி, அதனால தான் உங்கள் பார்வைக்கு இதை கொண்டு வந்திருக்கேன். சரிப்பா, இதுக்காக ரஷ்ய அரசு தரப்புல இருந்து விளக்கம் எதுவும் கொடுக்கலையான்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரெம்லின் மாளிகை தரப்புலேருந்து இது வரைக்கும் விளக்கம் வரல. அது உண்மைதான், விளக்கம் இது வரைக்கும் வரல. ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்துடும். இதுக்கு மத்தியில் ஒரு முக்கியமான நபர் விளக்கம் கொடுத்துருக்காருங்க. அவரோட விளக்கத்தை கண்டிப்பாக நம்ம இப்போ காது கொடுத்து கேட்டே ஆகணும். இந்த ரஷ்யாவோட ஃபெடரல் கார்ட் சர்வீஸ் இருக்குல்ல, இதோட ஆஃபீஸர் கிளப் கேரக்லோவ், இவர் விரிவான விளக்கங்களை விடையோடு இப்போ கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடியும் புட்டின் அவர்கள் சம்பந்தமான ஹெல்த் அப்டேட்ஸ் வர்றப்பையும் இவர் இது போல விளக்கங்களை கொடுத்தாரு, இப்பவும் கொடுத்துருக்காரு. கிளப் என்ன சொல்றா அப்படி, புட்டின் மருத்துவமனை போறது வழக்கமான ஒண்ணுதாங்க, இதை பல பேர் மிகைப்படுத்துறாங்க. அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை அவர் கட்டாயமா தன்னோட ஃபுல் பாடியை செக்அப் பண்ணிப்பார். இது ஒரு ப்ரொசீஜரா வச்சிருக்காரு. மாஸ்கோல இருக்க சென்ட்ரல் கிளினிக்கல் ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த பாடி செக்அப் முழுமையா நடந்து முடியும். மற்றபடி பயப்படுற அளவுக்கு அவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்றாரு. அண்ட் இது தொடர்ந்து என்ன சொல்றாரு, Vladimir Putinக்கு இப்போ 70 வயசு ஆகுது. இந்த வயசுல இருக்க மற்றவங்களை பாருங்க, உடம்புல எவ்வளோ பிரச்சனை இருக்கும்ட்டு. ஆனா Vladimir Putinக்கு இது போல எந்த பிரச்சனையும் கிடையாது. இவரோட வயசுல இருக்க மற்றவங்களோட ஒப்பிடுறப்ப vladimir putin செழித்த ஆரோக்கியத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்காரு. இவரை போயிட்டு பேசவும் முடியல, நடக்கவும் முடியல, பார்க்கவும் முடியலன்னு சில பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நகைப்புக்குள்ளானதே தவிர இதுல உண்மை 1% கூட இல்லைன்றாரு. முழுக்க முழுக்க அபத்தமான ஒரு தகவலை சில பேர் வேணும்னே பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு கிளப் சொல்றாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். களத்துல நடக்கிற போர் இருக்குல்ல, இதை விட ஆபத்தானது உளவியல் ரீதியான போர். புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.